எல்லாருக்கும் வணக்கம். இந்த சாட்டை எச்ச மாமா பையன் இருக்கிறான் பாருங்க, மஞ்சப்பொடி மாமா பையன். தேனியில் அவங்க கட்சி மீட்டிங் வச்சுக்கிறாங்க. அந்த கட்சி மீட்டிங் போனவன் என்ன பண்ணணும், அவங்க கட்சியை பற்றி மட்டும்தான் பேசணும், அவங்க கட்சியை பற்றி மட்டும்தான் என்ன ஏதுன்னு பேசணும். அங்கே போயும் தாவைக்கா தாவைக்கான்னா சும்மா விடுவாங்களா? இல்லை விஜய் ரசிகர் இல்லை தொண்டருங்க அவங்களாம் சும்மா இருப்பாங்களா? ஏண்டா நம்ம வீட்டில் ஒரு சின்னதாக நம்ம வீட்டிலையே ஒரு பிரச்சனை இருந்தால் நம்ம கோவம் அவ்வளோ கோவம் வரும். நீ எந்த நேரமும் விஜய் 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 விஜய்னா விஜய் சூத்தி நக்கின்னு இருந்தனா கேட்க மாட்டாங்களா? இல்லை பேச மாட்டாங்களா? இல்லை கேட்குறேன். நாங்கள் தான் உங்களை ஒரு ஆளே மதிக்கிறது கிடையாது, ஒரு பொறுப்பாகவே ஏற்றுக்கிறது கிடையாதுன்னு சொல்லியாச்சு. அப்புறம் என்ன மயிருக்குடா வாத்தா அப்பப்போ அப்பப்போ வந்து நோண்டி நிற்கிற? போனியா அங்கே பேமெண்ட்டு கொடுத்தாங்களா, நக்குனியா, வந்தோமா, வேலையை பார்த்தோமா இருக்கணும். அங்கே போய் ஒன்றுனா விட்ருவாங்களா? அங்கே என்ன நடந்ததுன்னு நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த நாய் வந்து அவர் ஒரு வீடியோ போடுவார், ஏன் அடிக்கலை அடிக்கலை என் மேலே அடிப்படலை அப்படின்னு வந்து கதறுவான். என்ன பிரச்சனை, அங்கே போயிட்டு போ மேடையில் கூப்பிட்டுக்கிறாங்க, போயிருக்கிறான். அங்கே பேசி நேரமும் நல்லா தான் போயின்னு இருந்தது. ஆனால் விஜயை பற்றி இழுக்கும்போது தான் கோவம் வந்து எல்லாரும் கேட்டாங்க. விஜய் ரசிகர்லாம் போயிட்டு இவரு நம்ம தியாகத்தை பண்ணிட்டு போகிறவரோ இது பண்ணிட்டு போகிறவரோ மாதிரி பேசுகிறாரு இவர். நான் ஒன்று கேட்குறேன், ஆம்பளையாக நான் இங்கே வந்திருக்கிறேன், தேனியில் வந்திருக்கிறேன், நீ முடிஞ்சால் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தவெக தலைவர் ஒருத்தர் வந்து பேசினார். இந்த மாதிரி தேனி பக்கம் வந்துடாத, இந்த தேனி பக்கம்லாம் வந்தேன்னா சாட்டை உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ அந்த நாய் சாட்டை நாயை நீ என்ன பண்ணணும், ஆம்பளை மீசை முறுக்கி பேசுகிற நாயை தனியாக போயிருக்கணும். தனியாக நான் ஏய் நான் தேனிக்கு வந்துக்கிறேன்டா, நீ வர சொன்னியே நான் வந்துருக்கிறேன், நீ முடிஞ்சா நீ வா அப்படின்னு சொல்லி நீ அங்கே வந்து அப்படி பேசி நீ ஒரு வீடியோ போட்டிருந்தனா நீ ஆம்பளைடா. மீசை வலிச்சா பொட்டை மாதிரியா இருப்ப நாய், நீ மீசையை முறுக்கி பேசுகிறாரு, அப்படியே மூச்சு வாங்குதே உனக்கு தான். அங்கங்கே பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து சோத்தை துண்ணுன்னு அந்த சோத்துல வந்து குளிர் காஞ்சின்னு இருக்கிற நாயை மூச்சு வாங்க தான் செய்யும். ஏன்னா உழைப்பில் செஞ்சுன்னா அந்த வாங்காது, கரெக்டாக சாப்பிட்லாம். மற்றவங்க பேசுகிற மற்றவங்க பண்ணுறது இதெல்லாம் தேவையில்லாத வேலைலாம் நீ பண்ணுகிறடா. டேய் சாட்டை போயிட்டாரு ஒரு தேனிக்கு நக்கிறதுக்கு. ஏன் இங்கே வா, சென்னைக்கு வா, சென்னையில் இத்தனை பேர் நாங்கள் உன்னை கூப்பிட்றோமே, நான் இருக்கிறேன், இன்னும் ரெண்டு மூணு பேர் உன்னை கூப்பிட்டு தான் இருக்கிறோம், வா முடிஞ்சா வாடா வாடாதான்றோம், ஏன் வரமாட்டே? டேய் ஆம்பளையா தனியாக போ, தார தப்பட்டெல்லாம் இழுத்துன்னு போகக்கூடாது, தார தப்பட்டை இருக்கும்போது போகக்கூடாது. அதான் சொல்லிட்டல, நான் ஒரே விஷயந்தான்டா, உனக்கு கேமரா அந்த கூட இருக்கிறவங்க பாருங்க சொம்புங்க, இதுங்க தான் உனக்கு ஜால்ரா, புரியுதா? எங்களுக்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது, ஒரு கை போதும் உன்னை அடித்து முடிக்கிறதுக்கு.
சரியா? அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை. எங்களுக்கு தளபதி சொல்லி கொடுத்துக்குது என்னன்னா, இருக்குது ஒரு அறுபது நாள். ஆதவ அர்ஜுனனும் அதான் சொன்னார், இருக்குது ஒரு அறுபது நாள், எதையும் நம்ம வேண்டாம். நாங்கள் எதோ யார் ஆட்சியில் இருக்கோமோ அதை தாண்டா எங்களுக்கு டார்கெட்டு, அதை தான் நாங்கள் பார்த்துட்டு போயிடணும். அங்கே போடா, ஆட்சியில் உக்காரணும், நாங்கள் அரசியல் பண்ணணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சா யார் ஊழல் பண்ணுறா, யார் இது பண்ணுறா, அங்கே பேசுகிறா. விஜய் என்னமோ ஆட்சியில் உட்காந்து பத்து வருஷம் உக்காந்தா மாதிரியும் அவர்கிட்ட நோண்டின்னு இருக்கிற மாதிரியும் நீ பேசிட்டு இருக்கிற. ஏண்டா என்னடா? இல்லை உங்கள் அண்ணனா பெரிய யூ புடிங்கியா அவரு? உங்கள் அண்ணன் கிட்ட தான் நாங்களாம் வந்து க மண்டிட்டுன்னு கை கட்டிக்கின்னு விஜய் நின்று இருக்கணுமா? போடா டேய். ஆம்பல் தனத்தை பேசுகிறாரு இவர். இவர் ஆம்பளை மாதிரி நீ என்ன பண்ணிருக்க? இப்போ பேசுகிற ஆம்பளை நாயை பேசுகிற நாயை டிடிவி தினகரன் ஆளுங்க வந்து உன் வீட்டு வாசப்படியா நிற்கும் போது பாத்ரூம் சந்துல போய் பூந்துக்கின பேர், பாத்ரூமில் போய் பூந்துக்கின பேர், அது ஆம்பளை இல்லைல்ல? அப்போ ஏன்பா பாத்ரூம் சந்தில் மீடியாவை பார்த்து தானே வெளியே வந்த நீ? ஆ அப்புறம் ரெண்டு கட்டப்பை தூக்கின்னு மாமியார் வீட்டுக்கு போயிட்டு வந்தியே, அப்போது நான் டேய் ஒரு தியாகம் பண்ணிட்டு போயிட்டாரு. இது வேற என்ன, என்னை அப்பயே தண்ணி தெளித்து விட்டாங்க. டேய் அதான் தெரியுமேடா, உன்னோட கேடு கேட்டு ஆகணா, நீ பொறப்புலையே கிடையாது, அதனால தான் உன்னை தண்ணி தெளித்து விட்டாங்க. இது வேற வெளியே மேடையில் வந்து நீயே வேற பெருமையாக பேசுகிற, கேவலமாக இல்லை பூ. இதை வேற தண்ணி தெளித்து விட்டாங்கன்னு பெருமையாக பேசுகிறாரு. இது வேற முன்ன பார்க்குற இதுவும் வேறையாம், இப்போ பிடுங்குற மயிறு சாட்டை முருகம் வேறையாம். ஏண்டா உன்னை இப்பயே பார்க்க சகிக்கல, நீ பழசில் எப்படி பேசியிருப்பேன்னு எங்களுக்கு தெரியுமா? எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லடா. எங்களுக்கு ஏய் உங்கள் விஷயமே எங்களுக்கு வேணாடா, நாங்கள் உங்ககிட்ட பேசவே இல்லைடா, நீங்கள் தாண்டா பேசினே இருக்கிறீங்க. போயிட்டு கட்சியை வளர்க்குற, சரியா, பிச்சை எடுக்கிற, பிச்சை எடுக்கிறத கூட ஒழுங்கா எடு, அதையும் மிரட்டி வாங்குறேன்னு கேள்விப்பட்டுன்னு இருக்கிறோம். கொடுத்து தான் ஆகணுன்ட்டு. ஏன் போய் நீ உழைய, வேர்வை சிந்தி உழைடா நாயை, உழைக்கிறவனுக்கு தான்டா காசோட அருமை தெரியும். நீ கேளு, நீ நீ சட்டமாக நீ கேட்குறியே, உன் ஒப்பன் விட்டு பணமா அது நீ குத்து வச்சுக்கிறதுக்கு கேட்குறியே. உன் கட்சியில் இருக்கிறவனுங்க காரி துப்பின்னு இருக்கிறானுங்க. இதில் வேற நான் கேடு கெட்டவன் மயிரை கேட்டவன், நீ கேடு கெட்டவன் தான் எல்லாருக்குமே தெரியுமே. வந்துட்டார் இவரு நக்கிறதுக்குன்னு சொல்கிறதுக்கு வந்துட்டாரு. சாட்டை உன்னெல்லாம் விட்டு வைக்கிறோம், பொறுமையாக இருக்கிறோம், நம்ம என்ன வேணால் பேசலாம், எதுக்கு ஆள் இல்லை அப்படின்னா நினைக்காத, சரியா? எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குது, ஒரு ஆரம்பம் ஒன்று இருக்குது, அது கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக நீ பார்ப்ப, சரியா? நீ எவ்வளோ எவ்வளோ பேசுறியோ அவ்வளோ அவ்வளோ நீ பின்னாடி வாங்குவ.